தூய அலோசியஸ் கொன்சாகா. இவர் 1568ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் நாள் இத்தாலியில் பிறந்தார். இவருடைய தந்தை பிராண்டோ, தாய் மார்த்தா என்பவர் ஆவார். இவருடைய குடும்பம் அரசு குடும்பம். குடும்பத்தில் அலோசியஸ் தான் தலைமகன் என்பதால் இவருக்கு சிறு வயதிலேயே போர் தொழில் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. அதன் வழியாக இவருடைய தந்தை இவரை நாட்டிற்கு அரசராக ஏற்படுத்த நினைத்தார். ஆனால் அலோசியஸும் அதில் நாட்டம் கொள்ளாமல் ஆன்மீகத்தில் நாட்டம் கொள்ளத் தொடங்கினார். இவருக்கு 9 வயது நடந்து கொண்டிருந்த போது இவர் தனியாக கற்பு என்ற வார்த்தை பாட்டை எடுத்தார். இவருடைய நடவடிக்கைகளை பார்த்து அதிர்ச்சி அடைந்த இவருடைய தந்தை இவரை ஸ்பெயின் நாட்டில் இருந்த மன்னர் இரண்டாம் பிலிப் என்பவரிடம் அனுப்பி வைத்து இவருடைய மனதை மாற்றும்படி செய்ய சொன்னார். ஆனால் இவரோ அங்கு சென்ற போதும் கூட தான் கொண்டிருந்த கொள்கையிலிருந்து மனம் மாறாமல் ஆன்மீகத்தில் மேலும் மேலும் வளரத் தொடங்கினார். தனியாக இருக்கும் போது புனிதர்கள் வரலாற்றை வாசித்து ஆன்மீகத்தில் மேலும் மேலும் வளரத் தொடங்கினார். இப்படிப்பட்ட சூழ்நிலைத்தான் இவருக்கு குருவாக மாற வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைத்தான் இவருக்கு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. இவருடைய குருவாக போகவிடக்கூடாது என்று எவ்வளோ தடுத்து பார்த்தார். ஆனால் இவரோ தான் குருவாக தான் போவேன் என்று மிக உறுதியாக இருந்து இறுதியில் அதனை சாதித்தும் காட்டினார். 1585ஆம் ஆண்டு இவர் இயேசு சபையில் சேர்ந்து குருவாக கல்வி கற்க தொடங்கினார். இவர் குருத்துவ படிப்பை மேற்கொள்ளும் போது இவர் செய்த ஒருத்தல் முயற்சிகள் மிகவும் கடுமையாக இருந்தன. வாரத்தில் 2 நாட்கள் இவர் உணவு உண்ணுவதே இல்லை. தன்னுடைய உடலை மிகவும் வருத்தி கொண்டு தவ முயற்சிகளை செய்தார். இவர் மேற்கொண்ட தவ முயற்சிகளை பார்த்த சபை தலைவர் இவரிடம் ஒருத்தல் முயற்சிகளை குறைத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். அதன் பிறகு இவர் உடலை வருத்தும் அளவுக்கு மேற்கொண்ட ஒருத்தல் முயற்சிகளை குறைத்துக் கொண்டார். இவருடைய ஆன்ம குரு ராபர்ட் பெல்லார்மின் என்பவர் ஆவார்.
இவர் அலோசியஸின் புண்ணிய வாழ்க்கையை பார்த்துவிட்டு மிகவும் ஆச்சரியப்பட்டார். அந்த அளவுக்கு அலோசியஸ் மிகவும் தூய வாழ்க்கை வாழ்ந்து வந்தார். 1587ஆம் ஆண்டு ரோமை நகரில் கடுமையான கொள்ளை நோய் ஏற்பட்டது. இந்த கொள்ளை தாக்கி ஏராளமான மக்கள் இறந்து போனார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலையை பார்த்த அலோசியஸ் கொள்ளை நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்தியில் பணி செய்ய முன்வந்தார். தனக்கு உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் பொருட்படுத்தாமல் நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் உதவி செய்ய துணிந்தார். இறுதியாக அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு உடல் பலவீனம் அடைந்தார். இவர் தன்னுடைய சாவு நெருங்கி வருவதை நன்றாக உணர்ந்தார். தான் இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவிற்கு அடுத்து இறப்பதாக உணர்ந்தார். அதன்படியே இவர் இயேசுவின் திருவுடல் திரு இரத்த பெருவிழாவிற்கு 8 நாட்களுக்கு அடுத்து 1591ஆம் ஆண்டு ஜூன் 21ஆம் நாள் இறந்தார். 1726ஆம் ஆண்டு இவருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவருக்கு புனிதர் பட்டம் கொடுத்த 13ஆம் பெனடிக்ட் இவரை இளைஞர்களுக்கு பாதுகாவலராக ஏற்படுத்தினார். தன்னுடைய 23ஆம் வயதிலேயே புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்து இறையடி சேர்ந்த அலோசியஸ் கொன்சாகா இளைஞர்களுக்கு மட்டுமல்லாமல் நம் அனைவருக்கும் மிக சிறந்த எடுத்துக்காட்டு. தூய அலோசியஸ் கொன்சாகா தூய புண்ணிய வாழ்க்கை வாழ்ந்த ஒரு உன்னதமான மனிதர் என்று சொன்னால் அது மிகையாகாது. இவருடைய குடும்பம் அரச குடும்பம். இவரிடத்தில் பணம், பதவி எல்லாமே குவிந்து கிடந்தது. ஆனாலும் இவர் அவற்றில் நாட்டம் கொள்ளாமல் ஆன்மீக காரியங்களில் நாட்டம் கொள்ளத் தொடங்கினார். அதனால் தான் இவர் இன்றைக்கும் புனிதராக உயர்ந்து நிற்கின்றார். அலோசியஸ் கொன்சாகாவின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாமும் அவரை போன்று நோயாளிகள் மீது அக்கறை கொண்டு வாழ்வோம். இறைவனுக்கு உகந்த தூய வாழ்க்கையை வாழ்வோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய அலோசியஸ் கொன்சாகா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.